கடந்த காலங்களில் அமைதியாக திருவிழா மற்றும் பாட்டு கச்சேரி நடத்த ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மெயினாக எதுக்காக நான் உங்ககிட்ட இப்போ ஒரு ஸ்பீச் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னா, நம்ம பகுதியில் அதிகமாக கஞ்சா, இளைஞர்களை சீரழிக்கக்கூடிய இந்த கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்குது. நிறைய பெண்கள் இருக்கீங்க, இளைஞர்கள் இருக்கீங்க. கஞ்சா என்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது இளைஞர்களுடைய வாழ்க்கையும் சிந்திக்கிற திறனையுமே அழிச்சிடுது. அதனால இந்த பகுதியில் இருக்க மக்களும் சரி, பொதுமக்களும் சரி, இந்த பகுதியில் ஏதாவது கஞ்சா நடமாட்டம், குட்கா, ஹான்ஸு, கூல் லிப், இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க முதற்கொண்டு அவங்களோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கு. பக்கத்துலேயே பாண்டிச்சேரி பார்டர் இருக்கு. அதனால மது பழக்க வழக்கங்களை இல்லாமல் இருந்தால் பெட்ரு. நமக்கு மெயினாக இந்த கஞ்சா, குட்கா, கூல் லிப் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பகுதியில் ஏதாவது நடமாட்டங்கள் இருந்தால் பொதுமக்களாகிய நீங்கள் உடனடியாக காவல்துறைக்கு தயவு செய்து தகவல் சொல்லுங்க. இது எல்லாமே எதுக்காகனா, உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்க மகன், உங்க பசங்க இவங்களை காப்பாத்துறதுக்காக தான். போலீஸ் கடுமையாக நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். அதனால பொதுமக்களாகிய நீங்கள், இளைஞர்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, பல்வேறு ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கீங்க, எல்லாம் பார்க்குறேன், நல்லா வாட்ட சாட்டமாக இருக்கீங்க. இப்போ எஸ்ஐ எக்ஸாம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. ஜஸ்ட் டென்த்து குவாலிஃபிகேஷன் போதும் நீங்கள் போலீஸாக என்ட்ரி ஆகிறதுக்கு. மினிமம் ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரி ஒரு டென்த்து குவாலிஃபிகேஷனில் ஆண்களும் சரி பெண்களும் சரி. நிறைய வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு, படித்த பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் கொட்டி கிடக்கு. ஆனால் சரியாக தெரியறதில்ல, நிறைய பேர் தெரியறதில்ல. T N P S C, V A O, group one, group two, police, state government, central government, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்கு. ஆனால் யாருமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால் இளைஞர்கள் நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பை நீங்கள் பெறணும். தேவையில்லாமல் கெட்ட பழக்க வழக்கங்களில் நீங்கள் ஈடுபட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கக்கூடாது. நிறைய பேர் சண்டை சச்சரவுன்னு நிறைய போலீஸ் ஸ்டேஷனில் வரீங்க, ஈஸியாக அடிச்சுக்கிட்டு ஒரே ஒரு எஃப் ஐ ஆர் போட்டால் போதும், நீங்கள் படித்த படிப்பெல்லாம் வேஸ்ட். எங்கே நீ போய் எங்கே வந்தாலும் இப்போ சிசிடிஎன்எஸ்ன்னு இப்போ நமக்கு வந்து எல்லாமே பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் பேர், அப்பா பேர், அட்ரஸ் போட்டால் இந்தியாவில் எங்கே போனாலும் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, எந்த வேலைக்கும் போக முடியாது. கஷ்டப்பட்டு படிச்சிருப்ப, இன்ஜினியரிங் படிச்சிருப்ப, பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஏ, எம்ஃபில் எல்லாம் படிச்சிருப்ப, ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் மாட்டிட்டு நிற்கும். எந்த விதமான கவர்மெண்ட் வேலைக்கும் போக முடியாது. சார் என்ன சார் தொல்லை பண்ணுறீங்க நீங்கள், உங்கள் தொல்லையே வேணாம் சார், நான் வெளிநாடு போய் போச்சுக்கிறேன் சார் அப்படின்ட்டு வெளிநாடு போகலான்னு பார்ப்பீங்க. எல்லாம்.